உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் ராமதரன்.
வணக்கம் தனான அன்புறவுகளுக்கு நேர வணக்கம்.
இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருக்கிறோம் ராமதரன். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் குறிப்பாக ஒரு விடயத்தை நான் உங்களிடம் கேட்க விரும்புகின்றேன். உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல். இந்த தேர்தலூடாக மூன்றாவது தேர்தல் நடந்திருக்கிறது. அரசு தலைவருக்கான தேர்தல், பொது தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல், இனி வரவே இருக்கிறது மாகாண சபை தேர்தல். இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். மாகாண சபை தொடர்பாக சில விஷயங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு சர்ச்சை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஊடக சந்திப்பு நடைபெற்றிருக்கின்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான விடயங்கள் அங்கே பேசப்பட்ட இருந்த பொழுது அங்கே அந்த ஊடக சந்திப்பின் பொழுது ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதாவது சுமந்திரன் அவர்கள் முதன்மை வேட்பாளராக மாகாண சபை தேர்தலில் நிறுத்தப்பட போகின்றார் என்ற விடயத்தை கூறியிருக்கிறார்கள். அதை கூறிவிட்டு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களிடம் நேரடியாக கேட்டிருக்கிறார்கள், நீங்கள் யாரை நிறுத்துவீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் கூறுங்கள், அந்த ஊடக சந்திப்பில் என்ன நடந்தது, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் என்ன கூறினார் என்ற விடயங்களை கூறுங்கள்.
ஆ, நிச்சயமாக அவர் ஒரு சாதாரணமாக அஹ், கூற முற்பட்ட விடயம் இன்று அரசியல் சர்ச்சையாக மாறி இருக்கின்றது. அஹ், இந்த அவருடைய ஒரு தலைமைத்துவ பண்புக்கே ஒரு கேள்விக்குறியாக்குகின்ற வகையில் அந்த சொல்லாடல் மாறி இருக்கின்றது. அதாவது அங்கே ஊடகவியலாளரால் என்றால் இப்போது தமிழரசு கட்சி சார்பாக பரவலாகவே தொடர்ச்சியாக பேசப்படுகின்ற விடயம் அஹ், சுமந்திரன் அவர்கள் வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்க போகின்றார் என்ற ஒரு செய்தி அஹ் கட்சி வட்டாரங்களிலே பரபரப்பாக அடிபட்டுக் கொண்டிருக்கின்றார். அவர் உண்மையிலே அவர் இறங்குவாரா இல்லை ஒரு எல்லோரையும் திசை திருப்புவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு விட்டு இறுதி நேரத்திலே அவர் அஹ், தன்னுடைய விளையாட்டுகளை காட்டுவாரா என்பது அது ஒரு பக்கம் இருக்க, அஹ், அரசியல் வட்டாரத்திலே பரபரப்பாக பேசப்படுகின்ற விடயம் அஹ், வடமாகாண அஹ், சபை தேர்தலிலே தமிழரசு கட்சி சார்பாக முதலமைச்சர் வேட்பாளராக சுமந்திரன் களமிறங்க போகின்றார் என்ற ஒரு தகவல். ஆகவே இது தொடர்பாக ஒரு எதிர்த்தரப்பாக இருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய அஹ், தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு ஒரு ஊடக சந்திப்பை நடத்திய போது அவரிடம் அந்த கேள்வி கேட்கப்படுகின்றது. வடக்கு மாகாண சபை தேர்தலிலே தமிழரசு கட்சி சார்பாக சுமந்திரன் அவர்கள் அஹ், போட்டியிடப் போவதாக வருக செ- தகவல் வருகின்றது. அதை எப்படி நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? அப்படி சுமந்திரன் நிறுத்தப்பட்டால் உங்களுடைய போட்டி வேட்பாளர் யார் என்பதாக அங்கே கேள்வி கேட்கப்பட்ட போது அவர் உடனடியாகவே அஹ், வடமாகாண முதலமைச்சர் அஹ், வேட்பாளருக்காக அஹ், போட்டியிடுபவர்களுடைய பெயர்கள் அஹ், வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதாவது ஒரு உத்தியோகபூர்வமற்ற முறையில் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அந்த பெயர்களை பார்க்கின்ற போது நாங்கள் ஒரு தும்பு தடியை நிறுத்தினால் நிறுத்தலாம் போல் உள்ளது என்ற அடிப்படையிலே அவர் அவ்வளோ அவ்வளத்தோடு தன்னுடைய கருத்தை கூறிவிட்டு அதை கடந்து சென்று விட்டார். ஆனால் அந்த தும்பு தடியை நிறுத்துகின்ற அந்த விடயம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சர்ச்சையாக மாறி இருக்கின்றது. அஹ் இதுதான் அந்த ஊடக சந்திப்பிலே நடைபெற்ற விடயம்.
ஆம், இந்த விடயத்தை நீங்கள் கூறிக்கொண்டிருக்கும் பொழுது சம்பவம் அங்கே சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. முன்னாள் மூத்த போராளி பசீர் காக்கா அவர்கள் இந்த இவருடைய இந்த கருத்துக்கு எதிராக அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். என்ன அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்?
உண்மையில இந்த செய்தி வெளிவந்த உடனேயே காக்காண்ணா அவர்கள் அஹ், தன்னுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது உடனடியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இதை பாவஸ் வேண்ட ஒன்று, அதாவது உடனடியாக இந்த அஹ், அஹ், தும்பு தடியை நிறுத்துவேன் என்று கூறிய விடயத்தை அவர் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே அவர் அந்த தன்னுடைய ஆதங்கத்தை அவர் அங்கே பதிவு செய்திருந்தார். அவர் சுட்டிக்காட்டிய விடயம் என்னவென்று சொன்னால், தமிழ் தேசியம் அவ்வளவு தூரத்துக்கு நலிவடைந்து போய்விடவில்லை. ஒரு தமிழ் மக்களை இது அவமானப்படுத்துகின்ற வகையில் ஒரு தும்பு தடியை நிறுத்தி அதற்கு நீங்கள் வாக்கு போடுங்கள் என்று சொன்னால் தமிழ் மக்கள் அவ்வளவு தூரத்துக்கு தரம் குறைந்த நிலைமைக்கு செல்லவில்லை. ஒரு தும்பு தடியை நிறுத்திவிட்டு அவருக்கு வாக்களியுங்கள் என்று சொன்னால் கண்ணை மூடிக்கொண்டு வாக்களிக்கின்ற அளவுக்கு தமிழ் மக்களும் இல்லை. தமிழ் தேசியமும் அவ்வாறான ஒரு நலிவான நிலைமைக்கு செல்லவில்லை. அதாவது ஒரு தமிழ் தேசியம் தன்னுடைய குறியீடாக, தமிழ் தேசியம் சார்பாக ஒரு ஒரு தும்பு தடியை நிறுத்தி, இல்லை தும்பு தடிக்கு ஒப்பான ஒரு ஒரு எந்த விதத்திலுமே ஒரு தகுதியற்ற ஒருவரை நிறுத்தி அவருக்கு வாக்கு கேட்கின்ற அளவுக்கு தமிழ் தேசியம் ஒன்று நலிந்து போய்விடவில்லை. ஆகவே இந்த சொல்லாடல் என்பது ஒரு தமிழ் தேசியத்தையும் தமிழ் மக்களையுமே ஒரு அவமானத்துகின்ற வகையிலே அமைந்திருக்கின்றது. ஆகவே இது தனி கட்சி ஒரு ஒரு மாற்று அணியை தலைமை தாங்குகின்ற இடத்துல இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு இது உகந்ததல்ல, இது அழகல்ல. அவருடைய கூட்டணி கட்சியில் இருக்கின்ற ஏனைய கட்சியினர் அவருக்குரிய பக்குவத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே காக்காண்ணா அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது உண்மையில் அவர் அவர் சுட்டிக்காட்டுகின்ற விடயம் ஒரு மிக பொருத்தமான ஒரு விடயமாகத்தான் அவதானிக்கப்படுகின்றது. என்றால் அவர் அவர் மிகவும் இவர்களை ஒரு நேசிக்கக்கூடிய ஒருவராகத்தான் அவர் இருந்தார். ஒரு ஒரு மாற்று ஆயுத போராட்டத்துக்கு பின்னர் தமிழ் தேசிய அரசியல் என்பது மீட்சி பெற வேண்டும், தமிழ் தேசிய அரசியல் ஒரு குடைக்கு கீழ் பலம் பெற வேண்டும் என்கின்ற ஒரு ஆதங்கத்தோடு இருப்பவர் தான் காக்காண்ணா அவர்கள். ஆக அவர் ஒரு அரசியல் ரீதியான ஒரு காரணத்துக்காக இல்லை கஜேந்திரகுமார் தரப்பின் மீது காழ்ப்புணர்வுக்காக உடனடியாக காத்திருந்து பதில் சொல்லுகின்ற ஒரு அரசியல் தரப்பாக கூட அவர் இல்லை. அவர் மிக அமைதியாக ஒரு அந்த தன்னுடைய ஒரு கடப்பாட்டை அவர் முன்னெடுத்து வருகின்ற ஒருவர். அப்படிப்பட்ட ஒருவருடைய மனதை கூட இவ்வாறான ஒரு ப ஒரு நிலையிலே ஒரு வேதனைக்குள்ளாக்கி இருக்கின்றது என்று சொன்னால் அந்த சொல்லாடல் ஆழத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே காக்காண்ணா அவர்களுடைய அந்த சுட்டிக்காட்டுதல் என்பது ஒரு தமிழ் தேசியம் சார்பாக மிகச் சரியான ஒரு சுட்டுக்கா சுட்டிக்காட்டுதல் என்பதை இந்த இடத்துல நானும் அதை வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன்.
பசீர் காக்கா அவர்கள் மட்டுமில்லாமல் சிவாஜிலிங்கம் கூட இது தொடர்பான கருத்தையும் கூறியிருக்கின்றார். அந்த கருத்து தொடர்ந்து அரசியல் பரப்பில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது, அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது தொடர்பாக
உண்மையில் ப ப பலரும் இந்த விடயங்கள் தொடர்பாக ஒரு ஒரு குமுறிக் கொண்டிருக்கின்றார்கள். சிவாஜிலிங்கம் அவர்களும் வந்து எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடிய ஒருவர். இப்போது தமிழ் தேசிய பேரவையிலே அவர்களும் ஒரு அங்கமாக இருக்கின்றார்கள். இருந்தும் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் மிக ஒரு தன்னுடைய ஒரு இயல்பாக அந்த கருத்தை கூறியிருக்கின்றார். முதலமைச்சர் அதாவது மாகாண சபை பதவி தும்புத்தடி என்றால் பாராளுமன்ற பதவி என்ன விளக்குமாறா என்ற கேள்வியோடு தான் இந்த விடயத்தை கடந்து செல்ல விரும்புவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும் அவர்களும் எவ்வாறான ஒரு ஆதங்கத்திலே இருக்கின்றார்கள். ஏனால் ஒரு வடக்கு மாகாண முதலமைச்சர் பதவி என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே மிக பிரதானமான ஒரு குறியீடு. ஆகவே அந்த ஒரு பதவிக்கு நாங்கள் தும்புத்தடியை நிறுத்துவோம் என்று கூறுவது என்பது உண்மையில் அது ஒரு ஒரு அநாகரிகத்தினுடைய உச்சமாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே அதன் காரணமாகத்தான் இவர்கள் எல்லோருமே இப்படியாக தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு ஒரு மிகப்பெரிய அந்த அவர் ஏதோ போகிற போக்கில் கூறிய விடயம் அது ஒரு அந்த தமிழ் தேசிய அரசியலிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு ஒரு சொல்லாடலாக அது மாறி இருக்கின்றது. இது ஒரு சிலர் மட்டும் வெளியே ஊடகங்களின் ஊடாக இந்த விடயங்களை கூறினாலும் பலர் உள்ளுக்குள் இது தங்களுக்கான ஒரு எதிர்ப்பை அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதைத்தான் இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கின்றது.
ஓம், இதே நேரத்தில் ராமதர், இப்போ நீங்கள் கூறிய விடயம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தும்புத்தடியை நிறுத்தலாம் என்று கூறிய விடயம், சுமந்திரனுடைய பெயர், சுமந்திரன் முதன்மை வேட்பாளராக அங்கே நிறுத்தப் போகின்றார் என்ற அந்த காரணத்துக்காகத்தான் இதை கூறினாரா அல்லது வேறு ஏதாவது காரணம் இருக்கிறதா?
இல்லை, அவருடைய பெயரை சுட்டிக்காட்டிய போதுதான், ஏன்னா இதுவரை வேறு எந்த ஒரு தரப்பினருடைய பெயர்களும் வெளிவரவில்லை. அரசியல் புரசலாக வேறு சிலருடைய பெயர்கள் அடிபட்டாலும் ஒரு கட்சி ரீதியாக அவருடைய பெயரும் இதுவரை வெளிவரவில்லை. இப்போது சுமந்திரன் அவருடைய பெயர் தான் இப்போதைக்கு வெளிவந்திருக்கின்றது. ஆகவே சுமந்திரன் அவர்களுடைய பெயர் கூறப்பட்ட அடிப்படையில் தான் அவர் அந்த விடயத்தை கூறியிருக்கின்றார் என்று அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அதற்காகத்தானே நாங்கள் அவ்வாறு சுமந்திரன் வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக அவர் ஒருவேளை தமிழரசு கட்சி சார்பாக தான் இறங்குகின்ற ஒரு நிலைமை வந்தால் அதை நாங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இல்லை. அந்த அளவு தூரத்துக்கு சுமந்திரன் என்பவர் ஒரு என்று அவர் நாங்கள் ஒரு நேர்மையாக அந்த விடயங்களை வெளிப்படுத்துவதாக இருந்தால் இன்று சுமந்திரன் அவர்களிடம் இருக்கின்ற அந்த சட்ட ரீதியான ஆற்றலும் அந்த மொழி ப பன்மொழி ஆற்றல் அ எதையுமே லாவகமாக கையாளுகின்ற ஆற்றல், எந்த இடத்திலுமே ஒரு தயங்காமல் தளராமல் அந்த விடயங்களை முன்வைக்கின்ற அந்த எடுத்து எம்புகின்ற ஆற்றல், இந்த விடயங்கள் அனைத்துமே இப்போது தமிழ் தேசிய அரசியலிலே இப்படியான ஆளுமை பண்புகளோடு செயல்படக்கூடியவர்கள் என்பது மிக மிக குறைவு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் தமிழ் மக்களுக்கு எதிராக அந்த ஆற்றல்களையும் திறன்களையும் பயன்படுத்துகின்றார்கள் என்பதுதான் எங்களுடைய ஆதங்கம். நாங்கள் பல சந்தர்ப்பங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். சுமந்திரன் அவர்களிடம் இருக்கின்ற ஆற்றல்கள் என்பது தமிழ் தேசியத்துக்காக நேர்மையாக பயன்படுத்தப்படுமாக இருந்தால், தமிழ் தேசியத்துக்காக அவர் கபட நோக்கு கபட நோக்கத்துக்காக அந்த விடயங்களை அவர் கையாளுவதன் காரணமாகத்தான் இந்த விடயங்களை நாங்கள் எதிர்க்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அது தமிழ் மக்களுக்கு பயன்பெறாமலும் இருக்கின்றது. அவர் நேர்மையாக உலக சுத்தியோடு இந்த ஆற்றல்கள் தமிழ் மக்களுக்கு பயன்படுத்துவாராக இருந்தால் அவரை தவிர அவரை போன்றொரு தகுதியான ஒருவர் வேறு எவருமே இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலே இப்ப நாங்கள் த சுமந்திரன் அவருடைய செயல்பாடு என்பது முற்றுமுழுதாக ஒரு தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர். அதற்காக அவர் ஒரு வெத்து வேட்டு என்று சொல்லி நாங்கள் கடந்து சென்று விட முடியாது. ஆகவே சுமந்திரன் தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் என்று சொன்னால் நாங்கள் ஒரு தும்பு தடியை நிறுத்தினால் கூட நாங்கள் வென்று விடலாம், இல்லை அதற்கு சமன்படுத்தி விடலாம் என்று எண்ணத்திலே அது கூறப்பட்டிருந்தால் அது நிச்சயமாக அது கூட ஒரு தவறான ஒரு ஒப்பீடாக அபிப்பிராயமாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ராமேந்திரன், இப்போ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தொடர்பாக அவருடைய தலைமைத்துவ பண்புகள் தொடர்பாக நாங்கள் அடிக்கடி உரையாடி இருக்கின்றோம். நிச்சயமாக அவரிடம் ஆளுமை இருக்கின்றது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ராமேந்திரன், நீங்கள் இப்போ கூறிய விடயத்தை வைத்து பார்க்கும் பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த துள்ளி பேசியதை நீங்கள் இப்பொழுது சுட்டிக்காட்டினீர்கள். சுமந்திரன் அவர்கள் நிச்சயமாக அவரிடம் ஆளுமை இருக்கின்றது, ஆனால் அவருடைய பிரச்சனை என்னவென்றால் தமிழ் தேசியத்துக்கு எதிராகத்தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்றது. இப்போ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த கூறிய விடயத்தை எவ்வாறு சொல்லியிருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும்?
உண்மையிலே இந்த தும்புத்தடி என்ற சொல்லாடல் வந்து நிச்சயமாக தவிர்த்திருக்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு விடயம். என்னால் அது காக்கான் அவர்கள் கூறியதை போன்று எங்களுடைய மக்களை ஒரு மலினப்படுத்துகின்ற, அவமானப்படுத்துகின்ற, இல்லை மக்களை ஒரு ஒரு மிகவும் ஒரு ஒரு அவமானப்படுத்துகின்ற ஒரு சொல்லாடலாகத்தான் அது அமையும். என்றால் அதனுடைய ஆழமான புரிதல் என்பது அவ்வாறு தான் இருக்கும். ஆனால் இப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், நான் நினைக்கின்றேன், அவர் கூறியிருப்பார், அப்ப சுமந்திரன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக தமிழரசு கட்சி சார்பாக நிறுத்தப்பட்டால் எதிரணியினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்றாகிவிடும் என்ற ஒரு பின்னணியில் தான் அவர் அந்த விடயத்தை கூறியிருப்பார் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்று சொன்னால் அதுதான் யதார்த்தமும் கூட. சுமந்திரன் அவர்களிடம் ஆற்றல்கள் இருந்தாலும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் என்ன நடந்தது? ஸ்ரீதரனுக்கு எதிராக யாழ்ப்பாண கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்திலே ஒன்பது வேட்பாளர்களை களமிறக்க வேண்டும். அதிலே ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஆதரவாக ஆனோல்ட் அவர்கள் இருந்தார். மிகுதி ஏழு பேரும் சிறு சுமந்திரனோடு சேர்த்து ஏனைய ஆறு பேர் உள்ளிட்ட ஏழு பேரும் சுமந்திரனுக்காக வேலை செய்தார்கள். அந்த ஏழு பேருமே சுமந்திரனுடைய அதி தீவிரமான விசுவாசிகள். எல்லோருமே சுமந்திரனுக்காக ஒரு குறைந்தபட்ச வாக்குகளை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆட்கள். ஆகவே அவர்கள் ஊடாக அவர் அவருடைய முயற்சி திருவினையாகி இருந்தால் அவர் இந்த நேரம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்க வேண்டும்.
இன்று கூறுகின்றார்கள் தமிழரசு கட்சிக்கு மக்களுடைய ஆணை கிடைத்து விட்டது என்று. அதெல்லாம் பொய். உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அந்தந்த நபர்களுக்காக தான் இந்த வாக்கு விழுந்ததே தவிர வீட்டு கட்சிக்காக, வீட்டு சின்னத்துக்காக, தமிழரசு கட்சிக்காக, சுமந்திரனுக்காக விழுந்த வாக்குகள் அல்ல. அப்படி விழுந்திருந்தால் அவர் பாராளுமன்ற தேர்தலிலே ஸ்ரீதரனை விட அதிக வாக்குகளை பெற்று, இந்த ஸ்ரீதரன் தன்னுடைய தனிப்பட்ட செல்வாக்கு நிமித்தமாக முப்பத்தி ஐயாயிரத்துக்கு அதிகமான வாக்குகளை பெற்று அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் தன்னை சுற்றி மேலதிகமாக ஆறு பேரை வைத்து ஸ்ரீதரனுக்கு எதிராக குழி பறிக்கின்ற பல வேலைகளை செய்தும் சுமந்திரன் அவர்களால் நான் நினைக்கிறேன் பதினையாயிரம் வாக்குகளை கூட தொட முடியாத ஒரு பரிதாப நிலைமை ஏற்பட்டது. அதாவது ஸ்ரீதரன் அவர்கள் பெற்ற வாக்கை விட சற்றி அரவாசி கூட அவர்களால் பெற பெற முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தது என்று சொன்னால், சுமந்திரன் அவருடைய செல்வாக்கு தமிழரசு கட்சிக்காரருடைய எந்த அளவு தூரம் மலினப்பட்டிருக்கின்றது என்பதை இதன் மூலமாக நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த பின்னணியில் பார்த்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சுமந்திரன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொன்னால் ஒரு விடயத்தை தெளிவாக கூறியிருக்கிறார். மாகாண சபை தேர்தல் அறிவிக்கப்பட்டால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதாவது தமிழ் தேசிய பேரவை நிச்சயம் போட்டியிடும் என்ற ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். அப்படி நிச்சயமாக போட்டியிடுவோம் என்று கூறுகின்ற போதே சுமந்திரன் வேட்பாளராக எங்களுடைய வெற்றி உறுதியாகிவிட்டது என்ற அடிப்படையில் அவர் அதை கூறுவதற்கு தான் இவர் இவ்வாறு கூறியிருப்பாரோ என்று நான் யோசிக்கின்றேன். என்றால் அந்த விடயத்தை பார்க்கின்ற போது இந்த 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 நான் சற்று முன்னர் கூறிய பின்னணியில பார்க்கின்ற போது சுமந்திரன் வேட்பாளர் என்றால் மிக இலகுவாகவே மாகாண சபை தேர்தல் முடிவுகளை ஓரளவு ஊகிக்கக்கூடியதாக இருக்கும் என்பது அவர்களுடைய கணிப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் கடைசியாக கேட்டதை போன்று அவர் இதை சரியான முறையில் கையாளுவதாக இருந்தால் மேலதிக விளக்கத்தோடு இந்த விடயங்களை கூறியிருந்தால் இவ்வளவு தூரம் சர்ச்சை வந்திருக்காது. அதாவது சுமந்திரன் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்படுவாராக இருந்தால் தமிழரசு கட்சி சார்பாக எங்களுக்கு இந்த முதலமைச்சர் வேட்பாளராக ஒரு மிகப்பெரிய ஒரு தேடல் நடத்தி அந்த விடயத்திலே எங்களுக்கு கவனம் செலுத்த வேண்டிய அளவிலே இருக்காது. ஆகவே நாங்கள் யாரை நிறுத்தினாலும் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஒரு நிலைமை இருக்கும். ஏனால் சுமந்திரன் தமிழ் தேசியத்துக்கு சவால் அளிக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் அல்ல. ஆகவே சுமந்திரன் என்பவர் ஒரு போட்டியாளர் இல்லை. ஆகவே அவர் போட்டியாளராக இருந்தால் எங்களுடைய தரப்பிலே போட்டியாளரை நிறுத்துவது என்பது ஒரு மிக எளிதான விடயமாக இருக்கும் என்ற ஒரு பதிலை அவர் கூறியிருந்தால், என்றால் தும்புத்தடி என்ற வார்த்தை நிச்சயமாக பயன்படுத்தப்பட வேண்டிய விடயம். அது என்னென்று சொன்னால் அது எப்படித்தான் நாங்கள் அதை கூறினாலும் அது எங்களுடைய மக்களை அவமானப்படுத்துகின்ற சொல்லாகவே என்னுடைய அந்த அவருடைய அந்த முகபாவனை அங்கே கேள்வி கேட்கப்பட்ட விடயம் அதற்கு அவர்களுடைய உடனடியான எதிர்வினைகளை வைத்து பார்க்கின்ற போது தமிழ் மக்களை காயப்படுத்த வேண்டும், தமிழ் மக்களை இவ்வாறு அவமானப்படுத்த வேண்டும் என்னால் அவர் கூறு சில பேர் சில நேரத்திலே சில விடயங்களை கூறுகின்ற போது அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தங்கள் எப்படியான பாதிப்புகளை கொண்டு வரும் என்று சிந்தித்து பார்ப்பது குறைவு. இவ்வாறு தான் நீதியரசரும் ஒரு ஒரு வெள்ளந்தித்தனமாக சில விடயங்களை கூறிவிட்டு பின்னர் இவ்வாறான சர்ச்சைகளை மாட்டிக்கொள்வது வழக்கம். ஒரு தடவை உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டிலே போய் அங்கே கோப்பைகளையும் சாப்பாட்டு எச்சி கோப்பைகளையும் கக்குசையும் கழுவி கொண்டிருப்பதற்கு பதிலாக இங்கே எத்தனையோ வேலைகள் இருக்கின்றது, வந்தால் இங்கே எவ்வளவு வேலைகளை செய்துவிட்டு எங்களுடைய நாட்டை வளர்த்து விட்டு போகலாம் என்று அவர் கூறிவிட, அது உண்மையிலே யதார்த்தமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொருடைய மனங்களில் இருக்கின்ற குமுறல். புலம்பெயர் தேசத்துக்கு போனவர்கள் கணிசமானவர்கள் படித்து அந்த நல்ல தங்களுடைய தகுதியை உயர்த்தி கொண்டு அதற்கு தங்களுடைய மொழியாற்றல் திறமைக்கேற்றவாறான கௌரவமான வேலைகளை செய்கின்றார்கள். பெரும்பாலானவர்கள் உணவகங்களிலே அவ்வாறான வேலைகளை தான் செய்து கொண்டு, அது கௌரவ குறைச்சலான வேலை இல்லை. ஆனால் அந்த அங்கே அந்த வேலைக்குரிய உயர்வான சம்பளம் கிடைக்கின்றது. அதன் காரணமாக அதை மனவு வந்து செய்கின்றார்கள். இன்று அவர் தங்களுடைய வீட்டு சமையலறையிலோ கழிவறையிலோ கூட செய்யாத விடயத்தை இன்று புலம்பெயர் தேசத்திலே போய் செய்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் பணத்தை அங்கே அதற்காக ஊதியம் கிடைக்கின்றது. அந்த ஒவ்வொரு ஈழத்தமிழர்களிடமும் அந்த அந்த ஆதங்கம் இருக்கின்றது. நகைச்சுவையாக கூட அந்த விடயங்களை பேசுவார்கள். ஆனால் ஒரு அரசியல் ஆளுமையாக பார்க்கப்படுகின்ற விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் அந்த விடயத்தை கூறுகின்ற போது அது ஒட்டுமொத்தமாகவே எங்களுடைய புலம்பெயர்வை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலும் அந்த புலம்பெயர் தமிழர்கள் அனைவருடைய மனங்களையும் காயப்படுத்துகின்ற வகையிலும் அந்த சொல்லாடல் இருக்கின்றது. அதே போன்றுதான் நான் இந்த விடயத்தை பார்க்கிறேன். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறிய விடயம் என்பது உண்மையிலே அவர் அந்த தும்புத்தடி என்ற வார்த்தையை தவிர்த்து விட்டு அவர் வேறு விதமாக சொல்லியிருந்தால் அது நிச்சயமாக அந்த பதில் அதற்குரிய பதிலாகத்தான் இருந்திருக்கும். ஆகவே அந்த வேண்டுமென்று இவ்வாறான சொல்லை அவர் சொல்லியிருக்க மாட்டார் என்பதை நிச்சயமாக என்னால் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது என்பதை இந்த இடத்துல பதிவு செய்ய முடியும்.
ஓம். ஆனால் பாருங்கள், சமீப காலத்தில் பொது தேர்தல் ஏற்பட்ட பின்னடைவுக்கு பின்னர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய நிறைய மாற்றங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பலர் எதிர்பார்க்கிறார்கள் அவர் இந்த மாற்றத்தினூடாக தன்னுடைய தலைமைத்துவத்தை வெளிப்படுத்துவார் என்று. ஆனால் இவ்வாறு நிதானமாக பக்குவமாக கூற வேண்டிய விடயம், கையாள வேண்டிய விடயங்களை கோபத்தில் வெளிப்படுத்துவது இது கேள்வியை நிச்சயமாக எழுப்பும். எங்களுடைய மக்கள் இதை எவ்வாறு பார்க்கிறார்கள்? நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக நீ கேட்ட விடயம் மிகச் சரியான ஒரு கேள்வி. என்னால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சில இந்த ஜனாதிபதி தேர்தல் பொது தேர்தல் நடைபெறுகின்ற தருணம் வரை அவர் ஒரு தமிழரசு கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஒரு தலைவராகவும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய தலைவராகவும் தான் அவர் இருந்தார். அந்த பொது தேர்தலிலே தமிழ் மக்கள் வழங்கிய அந்த படிப்பினை அவர்களை வேறு வழி இல்லாமல் ஒரு கூட்டாக சேர்ந்து போட்டியிடுகின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளி இருக்கின்றது. விரும்பியோ விரும்பாமலோ ஒரு தமிழ் தேசிய தரப்பிலே இருக்கின்ற தரப்புகளை ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணியாக செயல்படுகின்ற ஒரு நிலைமைக்கு இவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இது புதிய அனுபவம் அவர்களுக்கு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் முதல் முதல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வேட்பாளராக நுழைகின்றார். அப்போது அவர் அரசியலிலே ஒரு பால்குடி, அவருக்கு அரசியல் என்றாலே எதுவுமே தெரியாத ஒரு நிலைமையிலே மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்களுடைய வெற்றிடத்திலே அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய வேட்பாளராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தமிழீழ தேசிய தலைமையால் முன்மொழியப்பட்டு கொண்டு வரப்படுகின்றார். அவ்வாறு கொண்டு வரப்பட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இன்று இரண்டாயிரத்தி பத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து அவர் வெளியேறுகின்ற போது இதே போன்ற ஒரு தலைமைத்துவ சிக்கல் காரணமாகத்தான் அவர் வெளியேறுகின்றார். அப்போது சம்பந்தன் அவர்கள் வாழுகின்ற போதே, அவர் உயிரோடு இருக்கின்ற போதே அவர் மக்கள் செல்வாக்கை இழந்து ஒரு நடைபணமாக மாறுகின்றதுக்கான அடிப்படை விடயம் இந்த தும்புத்தடி விடயம்தான். அவர் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதற்கு பின்னரான பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் வீட்டு சின்னத்திலே ஒரு தும்பு தடியை நிறுத்தினால் கூட வெற்றி பெறுவோம், வெற்றி பெற முடியும் என்று பல இடங்களிலே அவர் கூறியிருக்கின்றார். இதை சிங்கள மக்களுக்கு, சிங்கள தரப்புக்கு கூறுகின்ற போது அதை ஒரு நியாயபூர்வமாக நாங்கள் பார்க்க முடியும். ஆனால் அவர்கள் கூறிய விடயங்கள் அனைத்துமே ஏதோ தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களினால் அங்கீகரிக்கப்பட்டதன் காரணமாகத்தான் அதற்குரிய ஒரு அங்கீகாரம் கிடைத்தது, அதற்கான ஒரு முகவரி கிடைத்தது. ஆனால் இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஏதோ தந்தை செல்வா அவர்களால் உருவாக்கப்பட்ட தமிழரசு கட்சி அதனுடைய வீட்டு சின்னம், ஆகவே அந்த வீட்டு சின்னத்துக்கு ஒரு ஏகோபித்த அடிப்படையில் தமிழ் மக்களிடையே ஒரு கண்மூடித்தனமான பற்றுதல் இருக்கின்றது. தமிழ்நாட்டிலே இரட்டை இலை சூரிய உதய சூரியன் சின்னங்களிலே யாரை நிறுத்தினால் கூட வெற்றி வெற்றி பெற வைக்கின்ற அந்த ஒரு ஒரு கண்மூடித்தனமான ஒரு அரசியல் பற்றுதல் இங்கே இருக்கின்றது. அவ்வாறான பற்றுதல் காரணமாகத்தான் வீட்டு சின்னத்துக்கு இத்தனை வாக்குகள் விழுந்திருக்கின்றது. ஆகவே வீட்டு சின்னத்திலே நாங்கள் ஒரு தும்புத்தடியை நிறுத்தினால் கூட மக்கள் வாக்களித்து விட்டு போய் விடுவார்கள் என்று ஒரு எகத்தாளமாக அவர் ஆணவமாக பேசிய விடயம். அவரும் சுமந்திரனும் சேர்ந்து தமிழ் மக்களை அவர்கள் ஒரு கிள்ளுக்கீரியாக கருதி வெளிப்படுத்திய விடயங்கள். அதாவது வாக்கு கேட்பதற்கு மட்டும்தான் நாங்கள் மக்களிடம் செல்ல வேண்டும், அதற்கு பின்னர் ஐந்து ஆண்டுகளுக்கு நாங்கள் எடுக்கின்ற முடிவைத்தான் அவர்கள் கேட்க வேண்டும், அவர்களிடமெல்லாம் நாங்கள் போய் கருத்தை கேட்பது என்பது அது சரியாக வராது. ஆகவே நாங்கள் நாங்கள்லாம் இந்த இடத்திலே முடிவெடுக்க வேண்டும் என்று எதேச்சதிகாரமாக அவர்கள் இருந்த இடத்திலிருந்து எடுத்த முடிவுதான் இன்று சம்பந்தன் அவர்கள் வாழுகின்ற போதே அவர் ஒரு நடைபணமாக தமிழ் மக்கள் அவரை ஒரு நிராகரித்து ஒதுக்கி வைக்கின்ற ஒரு நிலைமையும், சுமந்திரன் அவர்கள் இன்று எவ்வாறான ஒரு அரசியல் ஒரு பரிதாபத்துக்குரிய இடத்திலே இருக்கின்றார் என்பதையும், இந்த இவ்வாறான ஒரு மக்களை மதிக்காத தன்மை, ஒரு கூட்டு தலைமைத்துவத்திலே இருக்கின்ற போது அதை வெளிப்படுத்தக்கூடிய பிரதிபலிப்பினுடைய விடயங்கள். ஆகவே இதை நாங்கள் அனுபவபூர்வமாக இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வாறான ஒரு கூட்டமைப்பு தலைமையினுடைய எதேச்சதிகாரமான போக்கிலிருந்துதான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் அதிலிருந்து வெளியேறுகின்றார்கள். இப்போது கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னர் அவ்வாறான ஒரு தலைமைத்துவ பொறுப்பிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்திருக்கின்றார். இன்று தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கின்றார். அதற்கு கீழாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருக்கின்றது, அவருடைய சொந்த கட்சி. அதை விட ஸ்ரீகாந்தா சிவாஜிலிங்கம் அவர்களுடைய அனுபவம் இவரை விட பல தசாப்தங்கள் அவர் ஒரு ஆயுத போராளிகளாக இருந்து அரசியல் நீரோட்டத்துக்கு வந்தவர்கள். அவர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், மாகாண சபை உறுப்பினர் என பல்வேறு பொறுப்புகள் பதவிகளையும் வகித்தவர்கள். இன்று மக்களால் ஒரு நேசிக்கக்கூடிய விரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு கட்சியாக இருக்கின்றார்கள். அதை விட ஐங்கரநேசன் அவர்களுடைய தமிழ் தேசிய பசுமை இயக்கமாக அவர் செயல்படுகிறார். அவர் மாகாண சபையிலே ஒரு அமைச்சராக இருந்தவர். மாகாண சபையிலே அவர்களுடைய ஒரு பின்னணி இருக்கின்றது. அதே போன்று அருந்தவபாலன் அவர்களும் ஒரு தமிழ் தேசிய தளத்திலே பல தசாப்தங்களாக விடுதலை போராட்டத்தோடு ஒரு ஒரு நீடித்து பயணித்த ஒருவர். அது மாத்திரமல்லாமல் ஒரு சிறந்த ஒரு புத்திஜீவியாகவும் ஒரு நேர்மையான ஒரு ஒரு அரசியலாளராகவும் அடையாளப்படுத்தப்பட்ட ஒருவர். அதே போன்று இன்று கே வி தவராசா அவர்கள் இன்று தமிழரசு கட்சியில் ஒரு நேர்மையானவராக இருந்து கடைசி தேர்தலில் அவர்கள் திட்டமிட்டு வஞ்சிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள். ஆகவே அந்த அணியினர் இன்று சரவணபவன் அவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஒரு கட்சி சார்பாக பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள். ஆகவே இவர்களையெல்லாம் இணைத்து பயணிக்கின்ற ஒரு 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 அரசியல் கூட்டணியினுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், நீங்கள் குறிப்பிட்டதை போன்று அவர் விரும்பிய விரும்பியோ விரும்பாமலோ அவருக்கு ஒரு பக்குவ நிலை வந்திருக்க வேண்டும். நான் நினைக்கின்றேன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய உள்ளத்திலே இந்த தமிழ் தேசிய பேரவை என்பது ஒரு ஆழமாக இன்னும் ஒட்டவில்லை என்று நான் நம்புகின்றேன். அவர் இப்போதும் தன்னை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவராகவும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய தலைவராகவும் தான் அவர் தன்னை கருதி கொண்டிருக்கின்றார். அதன் காரணமாகத்தான் இதே ஒரு எகத்தாளமான எடுத்தறிந்து மற்றவர்களை பேசுகின்ற அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டில் தான் இவர்கள் இந்த இந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட இந்த பதினைந்து ஆண்டுகள் அவர்கள் அவ்வாறு தான் அவர்கள் பயணித்தார்கள். அதன் காரணமாகத்தான் மாற்று என்கின்ற தமிழ் தேசியம் என்பது இன்று இவ்வாறான ஒரு நெருக்கடி நிலைமையிலே வந்து நிற்கின்றது. ஆகவே நான் நினைக்கின்றேன் ஒரு ஒரு பொறுப்பு வாய்ந்த இடத்துல ஒன்று காக்காண்ணா அவர்கள் கூறியதை போன்று அவர் இன்னும் பக்குவப்படவில்லை என்றால் கருத வேண்டியிருக்கின்றது. ஒரு கூட்டு தலைமையை தலைமை தாங்குகின்ற போது நாங்கள் பிரயோகிக்கின்ற சொல்லாடல்கள் அது மற்றவர்களுடைய மனங்களை எவ்வாறு பாதிக்கும், இல்லை மிக நிதானமாக அந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். இவர் எடுத்த உடனே இவ்வாறு இந்த வார்த்தைகளை ப வெளிப்படுத்திய விடயம் ஒரு தமிழ் தேசிய பேரவை என்கின்ற தமிழ் தேசிய பேரவை என்பது வெறுமனே ஒரு அரசியல் கூட்டல்ல, தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பு, தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பினுடைய குவிமையம். நாங்கள் கடந்த தேர்தலுக்கு முன்னரே கூறியிருந்தோம், சைக்கிள் சின்னத்துக்காக விழுகின்ற ஒவ்வொரு வாக்கும் ஒற்றுமைக்காக தமிழ் மக்களுடைய வாக்கு, ஒரு பரந்துபட்ட கூட்டணிக்கான தமிழ் மக்களுடைய வாக்கு. தமிழ் தேசிய பரப்பிலே நீங்கள் ஒன்றாக நின்றால்தான் எங்களுடைய வாக்கு கிடைக்கும் என்ற சமைக்கக்கூடிய வெளிப்பாடு. அதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு பொது தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த இதே சைக்கிள் சின்னத்திலே இந்த தரப்புகளை முனைத்து தமிழ் தேசிய பேரவையாக பயணிக்கின்ற போது நூற்றுக்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை பெற்று இன்று வடக்கு கிழக்கிலே ஒரு கணிசமான சபைகளிலே வந்து அவர்கள் ஓரளவு செல்வாக்கு செலுத்தக்கூடிய இடத்திலே இருக்கின்றார்கள் என்று சொன்னால், இது காரணம் வெறுமனே சைக்கிள் சின்னத்துக்கான அரசியல் பின்புலமோ இல்லை தமிழ் காங்கிரசினுடைய பின்புலமோ கஜேந்திரகுமார் தரப்பினுடைய பரம்பரையோ இல்லை. ஒரு மாற்று என்கின்ற நிலைமை இனிமேலாவது ஒரு பல கட்சிகளை இணைத்து தமிழ் தேசிய பரப்பிலே கூட்டாக பயணிப்பார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பிலே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எவ்வாறான எதிர்பார்ப்பிலே அவர்களுக்கான அங்கீகாரத்தை வழங்கினார்களோ அதை விட மேலான ஒரு எதிர்பார்ப்பிலே தமிழ் தேசிய பேரவைக்கு தங்களுடைய மேலான ஒத்துழைப்பை தமிழ் மக்கள் வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே அவ்வாறான ஒரு நிலைமையில இருக்கின்ற போது அதனுடைய தலைவராக செயல்படுகின்ற போது நிச்சயமாக மிக மிக அவதானத்தோடு அவர் செயல்பட வேண்டும், அவருடைய வார்த்தைகளை உதிர்க்க வேண்டும். ஆகவே உண்மையிலே காக்கான் அவர்கள் கூறியதை போன்று, நீங்கள் கூறியதை போன்று, இணையவர்கள் கூறுவதை போன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நிச்சயமாக அவருடைய தலைமையிலே மாற்று அணி என்பது பலம் பெற வேண்டும். இந்த மாகாண சபை தேர்தல் வருகின்ற போது மேலும் பல தரப்பினர் அதிலே உள் உள்வாங்கப்பட்டு தமிழ் தேசிய பேரவை என்பது ஒரு நிலையானதாக, இந்த தமிழ் மக்கள் பேரவை தான் இல்லாமல் செய்யப்பட்டு விட்டது. தமிழ் தேசிய பேரவையாவது அரசியல் ரீதியாக தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு நிலையாக அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எவ்வாறு தமிழ் மக்களுக்கு ஏமாற்றமானதாக இருந்ததோ அந்த ஏமாற்றங்கள் எல்லாம் இங்கு சரி செய்யப்படுகின்ற வகையில தமிழ் தேசிய பேரவை யாப்பு உருவாக்கப்பட்டு அது பதிவு செய்யப்பட்டு ஒரு கூட்டு தலைமை அங்கீகரிக்கப்பட்டு அது தமிழ் மக்களுடைய அரசியல் அந்த விடுதலை அரசியலை எந்தவித சமரசமும் இல்லாமல் முன்கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஒரு படையணியாக இந்த தமிழ் தேசிய பேரவை உருவாக்கப்படும் என்கின்ற ஒரு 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 நிலையை இவர்கள் பலப்படுத்த வேண்டும். அதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையில் தான் அதை சாதிக்க முடியும். ஆகவே அந்த அந்த ஆதங்கமும் அந்த எதிர்பார்ப்பும் இருப்பவர்கள் தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய இந்த வார்த்தையை கேட்டவுடன் எதிர்கொள்ள முடியாமல் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இது அவருக்கு இப்ப காக்காண்ணா அவர்களோ இல்லை சிவாஜிலிங்கம் அவர்களோ அவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த கருத்துக்களை கூறவில்லை. இப்படிப்பட்ட பொறுப்பு வாய்ந்த இடத்துல இருந்து கொண்டு அவர் இந்த இப்படியான ஒரு பொறுப்பற்ற வேலையை செய்து விட்டார் என்பதை சுட்டிக்காட்டி கொண்டு அவருக்கான பொறுப்பையும் கடமையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனைய விடயங்களை இவர்கள் ஒரு எகத்தாளமாக நிராகரிப்பதை போன்று நிராகரி இவர்கள் சொல்வது என்ன நாங்கள் கேட்பது என்ற அடிப்படையில இவர்கள் இல்லாமல் இந்த ஆலோசனைகளையும் இந்த ஆதங்கங்களையும் இந்த கருத்துக்களையும் உள்வாங்கி மேலும் தங்களை ஒரு பக்குவப்பட்டவர்களாக அந்த தலைமை தலைமைத்துவத்துக்கேற்ற வகையிலே தங்களை ஒரு மெருகேற்றிக் கொள்ளக்கூடிய அவசியம் பல மடங்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு அவசியம் இருக்கின்றது என்பதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்ய முடியும். என்னால் அந்த அவசியம் என்பது அந்த வெற்றிடத்தில் தான் இப்படியான சர்ச்சைகளுக்குரிய வார்த்தைகள் அந்த வாயிலிருந்து வருகின்றது. ஆகவே அவர் தலைமைத்துவத்துக்குரிய பக்குவத்தை மென்மேலும் வளர்த்து கொண்டு அதை தமிழ் தேசியத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர் ஒரு பிரதிபகாரமாக கிடைக்கக்கூடிய வகையில செய்வதற்குரிய ஒரு முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே மிக தயவோடு நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள முடியும்.
நிச்சயமாக நன்றி ராமதரன். வேண்டுமென்று சொல்லாமல் இருந்தாலும் ராமதரன், தலைமை என்று வரும்பொழுது உங்கள் வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு சொற்களும் அதற்கு அர்த்தம் இருக்கும் என்று உன்னிப்பாக அவதானிப்பார்கள் என்றபடியால் பொறுப்பும் பக்குவமும் இங்கே தேவை. முதிர்ச்சி இருக்க வேண்டும், அரசியல் முதிர்ச்சி இருக்க வேண்டும். அவருடைய ஆளுமை யாருமே எப்பொழுதுமே கேள்வி கேட்பதில்லை. ஆனால் இவ்வாறான விடயங்கள் மக்கள் மத்தியில் கேள்வியை எழுப்பும் என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த விடயங்களை இவர்கள் பாடம் கற்று சரியான பாதையில் இவர்கள் பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவு கொண்டு வந்து மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் ராமதரன்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.